சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இந்தியாவில் பணியாற்றும் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் பெயர்களில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில் கணக்கு தொடங்கப்படுகிறது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மேலும் PF வட்டியை வரவு வைக்கும் EPFO சுலபமாக தெரிந்து கொள்வது எப்படி? இந்த கணக்கில் ஊழியர்களின் மாத ஊதியத்தில் இருந்து குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்பட்டு வரவு வைக்கப்படும். இவ்வாறு PF அதாவது PF provident fund கணக்கில் மாதம் மாதம் வரவு வைக்கப்படும் பணத்திற்கு அரசு வட்டியும் வழங்கும். PF வட்டி ஆண்டுக்கு ஒரு முறை வழங்கப்படும் நிலையில் இந்த ஆண்டுக்கான வட்டி குறித்த முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது இன்னும் சில நாட்களில் உறுப்பினர்களின் வங்கி கணக்கில் PF வட்டி வரவு வைக்கப்படும் என தகவல் வெளியாகி உள்ளது. வழக்கத்தை விட இந்த ஆண்டு முன்கூட்டியே வட்டியை வரவு வைக்கும் பணியை EPFO தொடங்கியுள்ளது. அதன்படி 96.51% உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே PF கணக்கில் வட்டி வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து கூறியுள்ள மத்திய தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, 2024-2025 நிதியாண்டுக்கான 8.25% வட்டியை இந்த வாரத்திற்குள் உறுப்பினர்களின் வங்கிக் கணக்கில் EPFO முழுமையாக வரவு வைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையில் PF வட்டி வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதை மிக எளிமையாக தெரிந்து கொள்வது எப்படி என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். உமாங் செயலி. முதலில் அரசின் உமாங் செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதில் மொபைல் எண் மற்றும் OTPயை உள்ளிட்டு உள் நுழைய வேண்டும். பிறகு அதில் கொடுக்கப்பட்டுள்ள EPFO view passbook என்ற அம்சத்தை கிளிக் செய்ய வேண்டும். அதில் உங்கள் PF கணக்கில் எவ்வளவு பணம் உள்ளது, வட்டி வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதை மிக சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். இந்நிலையில் PF வட்டி வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதை இணையதளம் மூலம் எளிமையாக தெரிந்து கொள்வது எப்படி? முதலில் epfindia.in என்ற இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அதில் சர்வீசஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு ஃபார் எம்ப்ளாயீஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதில் கொடுக்கப்பட்டுள்ள மெம்பர் பாஸ்புக் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு அதில் UAN அதாவது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் எண் மற்றும் கடவுச்சொல்லை அதாவது பாஸ்வேர்டு உள்ளிட்டு உள்நுழைய வேண்டும். அதில் உங்களது கணக்கு விவரங்கள் மற்றும் வட்டி வந்துவிட்டதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்நிலையில் இந்த அம்சங்களை பயன்படுத்தி மிக எளிதாக PF வட்டியை தெரிந்து கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.